அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கில் குற்றவாளி ஞானசேகரன் அப்படின்னு நிரூபிக்கப்பட்டு 30 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. நீதி வென்றது, நேர்மை வென்றது, குற்றவாளி தண்டனை உறுதி செய்யப்பட்டது அப்படின்னு நம்ம எல்லாரும் நம்பிட்டு இருக்க நேரத்தில், இல்ல இது முடிவல்ல, இது வெறும் தொடக்கம் தான், இதில் பல குற்றவாளிகள் காப்பாற்றப்படுகிறார்கள் அப்படின்னு புயலையும் பரபரப்பையும் கிளப்பியிருக்காரு பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை. யார் அந்த சார் என்ற கேள்விக்கு மீண்டும் உயிர் கொடுத்திருக்கிறார் இளம் தலைவர் அண்ணாமலை. இதற்கு முன்னாடி ஆட்சி செஞ்சுட்டு இருந்த அதிமுக காலத்துல பொள்ளாச்சி பாலியல் வழக்கு கிட்டத்தட்ட 6 ஆண்டு காலம் போயிட்டு இருந்தது. ஆனா அந்த பாலியல் வழக்குல ஒரு மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க தண்டனையை அந்த நீதிபதி கொடுத்திருந்தாங்க. அது எல்லாருமே வரவேற்று பேசணும். அதன் தொடர்ச்சியா இன்று Anna University அந்த பொண்ணு விஷயத்துல ஒரு மிகப்பெரிய தீர்ப்பையும் கொடுத்துட்டாங்க. 30 ஆண்டுகள் சிறை இந்த ஞானசேகரனுக்கு அப்படின்னு சொல்லப்பட்டது. முதல்ல குற்றவாளி நிரூபிக்கப்பட்டுச்சு, அதுக்கப்புறம் இந்த தீர்ப்பின் விவரம் பின்பு அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல 30 ஆண்டுகள் சிறை, ஏறத்தாழ இப்போ 30 வயது கடந்த அந்த நபருக்கு 65 வயது வரைக்குமே சிறை தண்டனை அப்படின்னு உறுதி செய்யப்பட்டது. உப்ப தினமே தண்ணி குடிச்சுதான் ஆகணும் அப்படின்றது போல தப்பு செஞ்சவன் தண்டனை அனுபவிச்சாகணும். அதனால ஞானசேகரனுக்கு ஒரு மிகப்பெரிய தண்டனையை கொடுத்திருந்தாங்க. அந்த நேரத்தில் மீண்டும் ஒரு முறை யார் அந்த சாருன்ற கேள்விக்கு இனிமேல் இடம் கிடையாது, அப்படி யாராவது ஒளிஞ்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களும் தண்டனை பெறப்படுவாங்க அப்படின்னு அரசு தரப்புல ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டது அந்த வழக்கறிஞர் மூலமா. இப்போ திடீர்னு ஒரு புயலையும் பரபரப்பையும் கிளப்பியிருக்காரு பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை. இவர் காலையில ஒரு வீடியோ பேசியிருக்காரு. பத்திரிகையாளர் சந்திப்பு அதெல்லாம் எதுவும் கிடையாது, ரொம்ப பக்காவா பிளான் பண்ணி டீடைல்ஸோட ஆதாரத்தோட ஒரு வீடியோ பேசியிருந்தாரு. இவர் பேசின வீடியோ பார்த்து பல பேருக்கு தூக்கமே போயிருச்சு. ஏன் அப்படின்னா நம்ம எல்லாருமே நம்பிட்டு இருந்தோம் இதுல ஞானசேகரன் மட்டும்தான் வந்து குற்றவாளி அப்படின்னு. ஆனா இப்போ அண்ணாமலை அவர்கள் கேட்கக்கூடிய கேள்வியை பார்த்தா நமக்கே பல கேள்விகள் மீண்டும் எழ ஆரம்பிச்சிருக்கு. அண்ணாமலை சொல்றாரு, ஞானசேகரன் தான் குற்றவாளி அப்படின்னா எதற்காக டிசம்பர் 24ஆம் தேதி ஞானசேகரன் போன்ல வந்து கோட்டூர் சண்முகம் அப்படின்ற ஒரு நிர்வாகி வந்து பல முறை தொடர்பு கொண்டு பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த கோட்டூர்புரம் காவல் ஆய்வாளர் அவருக்குமே பல முறை கால் செய்யப்பட்டிருக்கு. இன்னொரு உயர் காவல் அதிகாரி, அவரோட பேரை நான் சொல்ல விருப்பப்படல, அவருக்கும் கால் போயிருக்கு, அதுக்கான ரெக்கார்டு என்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி இந்த கால் ரெக்கார்டை எடுத்து கையில வச்சு அவர் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய ஒரு தகவல், இன்றைய சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவரோட போன்ல இருந்து ஒரு கால் போயிருக்கு. இதுல பல கால்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, வாட்ஸ்அப் கால்ல வாங்க நம்ம பேசலாம், இதுல பேசாதீங்க அப்படின்னு சொல்லப்பட்டுச்சுன்னு அண்ணாமலை பகிரங்க குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. பொதுவா வாட்ஸ்அப் கால்ல இப்ப எதுக்கு பேச ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, சீக்ரெட்டான விஷயங்கள் பேசுறது, ரொம்ப சென்சிட்டிவான விஷயம் பேசுறதுக்கு, அதுக்கு தான் இந்த வாட்ஸ்அப் காலை யூஸ் பண்றாங்க. ஒரு அமைச்சர் போன்ல இருந்து இப்படி ஒரு விஷயம் போயிருக்கு அப்படின்னு அண்ணாமலை அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் வைக்கிறாரு. அந்த வீடியோ முடிவில் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த வீடியோவை நான் பேசுறதும் சரி, இல்லை அன்னைக்கு நான் சாட்டையில அடிச்சுக்கிட்டதும் சரி, ஒரு அரசியல்வாதியா நான் பண்ணல, அங்க பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணோட அண்ணனாவும் எனக்கு ஒரு தங்கை இருந்தால் எப்படி நடந்திருக்குமோ அதன் வெளிப்பாடாக தான் நான் சாட்டை எடுத்து அடிச்சுக்கிட்டேன், எனக்கு அவ்வளவு வலி இருக்கு, மீண்டும் ஒரு முறை சொல்றேன், இந்த விஷயத்தை நான் அப்படியே விட்டுட்டு போக போறதில்லை, உடும்பு புடியா பிடிச்சிருப்பேன், எனக்கு என்ன அச்சுறுத்தல் வந்தாலும் இந்த விஷயத்திலிருந்து நான் ஒரு துளி பின்வாங்க போவதில்லை. யார் அந்த சார்? அந்த குற்றவாளியை மறைப்பதற்கு தான் ஞானசேகரன் மட்டுமே குற்றவாளி போல ஒரு மிகப்பெரிய ஒரு மோசடி நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஞானசேகரனை ஒரே ஒரு நாள் காவல் நிலையத்துக்கு அழைச்சிட்டு போய் மீண்டும் ஒரு முறை அவரை வந்து வெளியில விட்டுட்டாங்க. அவர் எதுக்கு கூட்டிட்டு போனாங்க? அவர் அந்த இடத்துல வச்சு விசாரிச்சாங்க அப்படின்னா தடயங்கள் எதுவும் அழிக்கப்பட்டுச்சா? நான் சொல்றேன், எவிடன்சஸ் அழிக்கிறதுக்கு தான் இவங்க போயிருக்காங்க, யார் அந்த சார்ன்றதை நான் கண்டுபிடிக்காம ஓய மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த குற்றவாளியை எப்படி அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள இந்த இடத்துல ரெகுலரா வந்துட்டு போனது போல அந்த குற்றவாளி வந்து அந்த இடத்துல நடந்திருக்கான். ஏன் அப்படின்னா ஒரு வெளியாளோ இல்லை யாரோ தெரியாத நபரோ வந்து உள்ள அவ்வளோ எளிதாக கடந்து போக முடியாது. இவன் தெரிஞ்சு ரொம்ப பழக்கப்பட்டு ஏற்கனவே பல வழக்குகள் அவன் இருந்திருக்கான் அப்படின்னு அவர் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. இதுல காவல்துறையோட வேலை என்ன? ஒரு தவறு நடந்துருச்சு அப்படின்னா உடனடியாக எஃப்ஐஆர் பதிவு செய்ய வேண்டியதான் காவல்துறையோட வேலை. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை ரெண்டு பேர், ஒருத்தர் மஃப்டியில் வந்தார், ஒருத்தர் யூனிஃபார்ம்ல வந்தார். அவங்க ரெண்டு பேருமே அந்த பொண்ணை கன்வின்ஸ் பண்றாங்க, எஃப்ஐஆர்லாம் போடாதமா, லைஃப் போயிடும், உங்க வேலை அதுவா, நீங்க யாரை காப்பாத்துறதுக்காக இதை பண்ணீங்க அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்துல அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை இன்றைய அரசு மேல வைக்கிறாரு. இந்த விஷயத்துல திமுக ஆரம்பத்திலிருந்தே ஒரு மௌனமான ஒரு போக்கை தான் கடைபிடிக்குது. இந்த ஞானசேகரன் வந்து இந்த வழக்குல மட்டும்தான் அவர் தண்டிக்கப்பட்டாரு அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லப்படுது. ஆனால் இது போன்று பல பேர் வாழ்க்கையை அவர் அழிச்சிருக்காரு. யாரை இவங்க காப்பாத்துறாங்க அப்படின்னு மக்கள் மத்தியிலுமே இப்போ ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இப்போ தண்டனை உறுதி செய்யப்பட்டுருச்சு, அவர் சிறையில் இருக்காரு. ஆனா இங்க யார் உண்மையிலே ஏதோ ஒரு அரசியல் புள்ளியை காப்பாற்றுவதற்கு தான் இவங்க இதை மறைக்கிறாங்க அப்படின்னு அண்ணாமலை மட்டுமல்ல, எதிர்கட்சிகளாகட்டும் பாஜக வட்டாரமாகட்டும் இவங்க எல்லாருமே மிகப்பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இப்போ திமுக என்ன பண்ணிருக்கணும், இந்த விஷயத்தை எப்படி கையாண்டிருக்கணும் அப்படின்னா, இந்த விஷயத்துல உங்களுக்கு எந்த விதமான உங்க அரசியல் கட்சி சார்ந்தோ இல்லை உங்களோட நிர்வாகிகள் சார்ந்து எந்த விதமான தவறும் நடக்காத பட்சத்தில் நீங்க உறுதியா ரொம்ப டிரான்ஸ்பரண்டா வெளியில இருந்திருக்கணும். எதனால இப்போ அவர் கேட்க ஒரு விளக்கம் கொடுங்க, எதுக்காக அமைச்சர் போன்ல அந்த போன் போச்சு, கோட்டூர் சண்முகம் எதுக்கு தொடர்பு கொண்டு பேசினாரு, இது எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. இப்போ ஒருவேளை இதுக்கு சரியான விளக்கத்தையும் சரியான சாட்சியும் அவங்க வெளிக்கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா தாராளமா நம்ம தலை வணங்கலாம். பரவாயில்ல, ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில தவறு செஞ்சா யாரானாலும் தண்டிக்கப்படுவாங்க, இல்ல தவறு செய்யாத பட்சத்தில் நிரூபித்தும் காட்டுவாங்க அப்படின்னு. இது யாரோ தெருவில் போற வர ஒருத்தன் இல்ல வந்து யூடியூப்ல சும்மா உட்காந்து பேசுற ஒருத்தன் வந்து இந்த விமர்சனத்தை வச்சுட்டான், குற்றச்சாட்டு வைக்கிறான் அப்படின்னா அதை கடந்து போயிடலாம். ஆனா முன்னாள் பாஜக தலைவர், முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி, டிஎம்கே ஃபைல்ஸ் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய வீடியோவை வெளியிட்டவர், அவர் உங்க கட்சி மேல மீண்டும் மீண்டும் இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை வைக்கிறாரு, நான் நிரூபித்து காட்டுவேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த நேரத்துல இதுக்கு தார்மீக பொறுப்பேற்று இது இல்லைன்னு அதை நிரூபிச்சு காட்டணும்ல. இப்போ இதுல அதிமுக வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தினாங்க. என்ன பண்ணாங்க? கருப்பு சட்டை போட்டு சட்டமன்றத்துக்கு போனாங்க. இதுல வந்து நாங்க நீதியை பெற்று தருவோம், யார் அந்த சார் அப்படின்ற ஹேஷ்டேக்ஸ் எல்லாம் ட்ரெண்ட் பண்ணாங்க. இந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் தான் பொள்ளாச்சி வழக்குல தீர்ப்பு வந்தது. அந்த பொள்ளாச்சி வழக்குலையும் அதிமுகவின் முக்கிய பிரமுகர் அவருடைய மகன் இதில் இன்வால்வ் ஆயிருக்காரு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. அப்போ ரெண்டு பேருமே இதுல ரொம்ப காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்களோ, அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிட்டாங்களோ அப்படின்னு யோசிக்க வைக்குதுல்ல. நீங்க உண்மையிலேயே மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கிறீங்க, எங்க வீட்டு பெண்ணுக்கு நடந்தது போல நாங்க நினைக்கிறோம் அப்படின்னா இப்போ குரல் கொடுக்கணும்ல. ஆனா இதுல அதிமுக இன்னும் மௌனம் காக்குது. அரசியல் தான் பண்றாங்க. உண்மை வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும், நியாயம் கிடைக்கணும், நீதி கிடைக்கணும் அப்படின்னு யாருமே பேசுறது இல்ல. தங்களுக்கு என்ன ஆதாயம் கிடைக்கணும். அதிமுக ஆட்சி செய்யும் போது திமுக இது போல அரசியல், கருப்பு கொடி காட்டி கருப்பு பலூன் காட்டி டாஸ்மாகை திறக்காதே அப்படின்னு இன்றைய திமுக சொல்லுச்சு. ஆனா இன்னைக்கு அதே திமுக டாஸ்மாக நல்லபடியா வெற்றிகரமா அவங்க நடத்திட்டு இருக்காங்க. அதே போலதான் அதிமுகவும் இப்போ அவங்களுக்கு 26ல ஆட்சியை பிடிக்கணும். ஆட்சியை பிடிச்சி நீங்க என்ன பண்ண போறீங்க? இந்த பொள்ளாச்சி வழக்குலையும் சரி, அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்திலையும் சரி, திமுக மேல இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டை அண்ணாமலை வச்சுட்டே வர்றாரு தொடர்ச்சியா. ஆனா அதிமுக லைட்டா ரொம்ப சாஃப்ட் டோன்ல ஒரு நாள் அறிக்கை விடுவாங்க, ஒரு நாள் கருப்பு கொடி காட்டுவாங்க, ஒரு நாள் போராட்டம் நடத்துவாங்க, வீட்டில் போய் தூங்கிடுவாங்க. அப்போ இந்த விஷயத்துல மக்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய குழப்பம், ஒரு தீர்ப்பு வந்துருச்சு. அந்த தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமும் ஒருத்தர் வந்து சொல்றாரு, இல்ல இதுல வந்து இன்னும் பல குற்றவாளிகள் தப்பிக்க வைக்கப்படுறாங்க அப்படின்னு. அப்போ அதுக்கு யார் பொறுப்பேற்றுக்கிறது? மக்களுக்கு யார் தெளிவான விளக்கம் கொடுப்பா? இப்படி இருக்கும் பட்சத்தில் மக்கள் எப்படி இந்த இரண்டு கட்சிகளையும் நம்புவார்கள் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. இதுல எப்பயுமே மக்களுக்கு ஒரு நல்லது செய்யணும் அப்படின்னு யாருமே நினைக்கிறதில்லை. இன்னைக்கு அரசியல்ன்றது மிகப்பெரிய வியாபாரம் ஆயிடுச்சு. அது போல இதுல ஏதாவது ஆதாயம் இருக்கா, இதுல நமக்கு ஏதாவது பெனிஃபிட் கிடைக்குமா, இந்த இடத்துல போய் நம்ம நின்னோம் அப்படின்னா நம்ம அங்கே கவர் ஆக முடியுமா, எவ்வளவு ஓட்டு இருக்கு, எவ்வளவு ஜாதி இருக்கு, எந்த சமூகத்தின் பின்புலம் அங்க இருக்கு, இப்படி ஏகப்பட்ட கேள்விகள். மக்களை வாழ்க்கையா பார்க்கறதில்ல, வெறும் வாக்கா மட்டும்தான் பார்க்கறது. அந்த நேரத்துல இப்பேற்பட்ட ஒரு முன்னெடுப்பை அண்ணாமலை எடுத்தது உண்மையிலே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். அவர் அரசியலுக்காக தான் பண்ணாரு, வெளிச்சத்துக்கு வரணும்னு பண்ணாரு, டிவியில வரணும்னு பண்ண. அண்ணாமலைக்கெல்லாம் ஒரு மீடியா வெளிச்சம்ன்றதே தேவையில்லை. ஏன் அப்படின்னா அவர் பேசுறது தான் கண்டென்ட். இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து முக்கியமா ஒரு 4-5 தலைவர்கள் தான், அவங்க பேசினா மட்டும் தான் மீடியாக்கே கண்டென்ட். மீடியா எல்லாருமே அவங்களாம் பேச மாட்டாங்கன்னு ஏங்கிட்டு இருக்காங்க. அப்படி இன்னைக்கு அண்ணாமலை இந்த வீடியோவில் பேசினதுனால தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய வைரலாகவும் இந்த விஷயம் போயிருக்கு, அடுத்த ஒரு நகர்வை இதை கொண்டு போகுது. இதுல அரசியல் கட்சிகளை நம்புறதெல்லாம் தாண்டி நீதிபதிகள் எப்படி ஒரு பொறுப்பான விஷயமா நடந்துக்கணும் நீங்க யோசிச்சு பாருங்க. நீதிபதிகள், நீதிமன்றம், இந்த ரெண்டு பேருமே நம்ம விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா யார் அந்த சார், யார் அந்த சார் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு 2 ஆண்டுகள் இதே பேச்சு தான் போயிட்டு இருக்கு. அப்போ உண்மையிலே இதுல யாராவது தேர்ட் பார்ட்டி இன்வால்வ் ஆயிருக்காங்களா, இல்லை இதை தாண்டி வேற யாராவது ஒரு குற்றவாளி இருக்காங்களா அப்படின்னு அலசி ஆராய்ந்ததுக்கு அப்புறம் தான் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கணும் அப்படின்றது ஒரு குடிமகனாக என்னுடைய கருத்தும் கூட. அண்ணாமலை இந்த விஷயத்தை எடுத்து கொண்டு வந்து இப்போ மீண்டும் ஒரு வேளை இந்த வழக்கு வந்து இன்னும் வந்து முடிவு பெறல, இதுல வந்து மீண்டும் ஒரு முறை நாங்கள் விசாரணைக்கு உத்தரவிடணும் அப்படின்னா அப்ப இதுவரைக்கும் நடத்திய விசாரணை அப்ப ஏதோ ஒன்று தப்பா இருக்கு. ஒன்று இதுக்கு முன்னாடி நடத்தின விசாரணை தப்பா இருக்கணும், இல்லை இனிமேல் நடத்த போற விசாரணைக்கு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. இந்த அரசியல்வாதிகள் எத்தனை முறை சொன்னாலும் சரி, அது வந்து ஓட்டுக்கும் இந்த நாட்டுக்காக எதுவும் பண்றது கிடையாது, எப்பவுமே ஓட்டுக்காக தான் எல்லாத்தையும் பண்றாங்க. இனிமேலாவது எதிர்கட்சிகள் எதிர்கட்சியாகவும் ஆளும் கட்சிகள் ஆளும் கட்சியாக மட்டுமாவே இல்லாம உண்மையிலேயே ஒரு மக்களோடு இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக தான் விளங்க வேண்டும். அப்போதுதான் மக்கள் எல்லா அரசியல் கட்சியிலும் நம்புறதுக்கு ஒரு செகண்ட் அதை யோசிப்பாங்க. மக்கள் வேற வழி இல்லாம தான் இங்க புலம்பி தவிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒரு வழக்கா ரெண்டு வழக்கா, எத்தனை கொலை வழக்கு, கொள்ளை வழக்கு, கற்பழிப்பு வழக்கு, திருட்டு வழக்கு அவ்வளவும் பெண்டிங்ல இருக்கு. லட்சக்கணக்கான வழக்குகள் இருக்கு. அப்போ ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து யாராவது ஒரு நல்ல அரசியல் கட்சி தலைவர் வந்து போராடணும், மிகப்பெரிய அழுத்தம் கொடுக்கணும், அரசுக்கு நெருக்கடி கொடுக்கணும், உடனடியாக அப்போ நீதிமன்றம் வந்து வாலண்டியரா முன் வந்து இந்த வழக்கு எடுத்து விசாரிக்கும். இப்படி எல்லா வழக்கும் பண்ண முடியாதுல்ல.
பவர் இருக்கிறவன் போராடுவான், பவர் இல்லாதவன் வீட்டில் உட்காந்து குமுறி அழுதுட்டு இருப்பான். எத்தனை பேருக்கு இன்ன வரைக்கும் நியாயமும் நீதியும் கிடைக்காம இருக்கு. அன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் சாட்டையை வச்சு தன் மேல அடிச்சுக்கிட்டப்போ இந்த சாட்டை அடினால எல்லாம் மாற போதா அப்படின்னு நம்ம எல்லாருமே நினைச்சோம். ஆனா அந்த சாட்டை அடியோட நிறுத்தாம இன்று மீண்டும் ஒரு முறை சாட்டையை சுழற்றி இருக்கிற அண்ணாமலை, இந்த சாட்டை உண்மையான குற்றவாளியை வெளிச்சத்துக்கு கொண்டு வருமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.